சமீபத்தில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலே பெய்த கனமழை காரணமாக மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை துளைத்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான வேளாண்மை நிலங்கள் அவர்கள் அந்த நிலங்களை எல்லாம் பாழ்பட்டு இன்னும் மீண்டு வருவதற்கு பல மாதங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. மக்கள் தங்களுடைய கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள். அதுபோல வீட்டில் உள்ள பொருட்கள், வீடுகள் பல இடிந்து பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். தமிழக அரசு மக்களை மீட்டு அவர்களுக்கான நிவாரணத்தை இன்னும் கொடுப்பதற்கு தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாழ்விடங்களை இன்னும் செப்பனிடாமல் அவர்கள் வீடுகளிலே தங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்கள் அகதிகள் போல அந்த கிராமத்தினுடைய எல்கையிலும் ரோடுகளிலும் அவர்கள் தங்கி கொண்டு அந்த நிவாரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டங்களில் நகர்ப்பகுதிகளில் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பகுதிகளில் இன்னும் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. அலங்காரத்தட்டு, அழகாபுரி அந்த பகுதியில் இருக்கிற நிறைய ஊர்கள் இன்னும் தண்ணீர் வந்து வடியாமல் மக்கள் இன்னும் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருந்துகிட்ருக்கிறாங்க. அதுபோல் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பெருங்குளம், கல்லாம்பாறை, மணத்தி, ஆத்தூர் பகுதியில் ஏரல், சம்படி போன்ற பகுதிகளில் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டு வருவதற்கு மிக கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். தமிழக அரசு அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும். மேலும் அவர்களுடைய வாழ்விடங்களை புதுப்பித்து புதிய வீடுகள் அவர்களுக்கு கட்டி கொடுக்க வேண்டும். அவர்களுக்கான பாதிப்புகளை கண்காணித்து முறையான நிவாரணங்கள் அதிகரித்து கொடுக்க வேண்டும். தற்பொழுது தமிழக அரசு அறிவித்திருக்கிற நிவாரணம் என்பது மக்களுக்கு மிகவும் ஒரு குறைவான ஒரு நிவாரணமாக நாம் கருதுகிறோம். அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்கி அவர்கள் மீண்டு வருவதற்கு தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்தகைய பேரிடருக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
இத்தகைய பேரிடருக்கு அரசு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்காததன் காரணமாக தமிழர் விடுதலை களம் கருதுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த பகுதியில் கனமழை இருக்கும் என்பதை வானிலை ஆய்வாளர்கள் கூறிய பிறகும் கூட அதற்கான முன்னறிவிப்பு நடவடிக்கைகளை அந்த பகுதியில் இருக்கிற நீர்நிலைகளை அவர்கள் முறையாக பயன்படுத்தாமல், அவர்கள் நீர்களை அதிலிருந்து வெளியேற்றாமல், அந்த அணைகளில் இருக்கிற நீர்களை வெளியேற்றாமல் இருப்பதற்குத்தான் இந்த மிக முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் இருக்கிற குளங்களை தூர்வாருகிறோம் என்ற அடிப்படையில் அவர்கள் மணலை தான் திருடியிருக்கிறார்களே தவிர அந்த குளங்களை எல்லாம் தூர்வாரது இந்த நேரத்திலே மிகப்பெரிய ஒரு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாவதற்கு முக்கிய காரணமாக தமிழர் விடுதலை களம் கருதுகிறது.
இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் வருகின்ற தேர்தலிலே அவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை.
ஏன்னா இப்போ வந்து எல்லா வெள்ளம் பாதித்த பகுதியில் வந்து பல்வேறு தரப்பில் வந்து நிவாரண உதவிகள் வழங்கிட்டு இருக்காங்க. அரசு சார்பிலையும் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. முறையாக வழங்குறாங்களா, பாரபட்சம் பார்க்குறாங்களா? அதை தமிழர் விடுதலைகளை எப்படி பார்க்குறீங்க?
முதலிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மக்கள் அனைவரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக வேளாண் குடிமக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பயிரிட்ட நிலங்கள் ஃபுல்லாக முழுவதும் அழிந்து இன்று அவர்கள் நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை மீண்டும் திரும்புவதற்கே பல மாதங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கான நிவாரணம் என்பது சென்றடைந்திருக்கிறதா என்றால் தமிழக அரசு இன்னும் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கவில்லை. எந்த பாதிப்பும் இல்லாத மக்களுக்கு முதலிலே நிவாரணத்தை அளித்து பின்பு இதை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் அதை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் முழுமையாக இன்னும் பல கிராமங்களிலே நிவாரணம் என்பது சென்றடையவில்லை.
அவங்களுக்கு அந்த 6000 ரூபாய் போதுமானதாக இருக்குமா?
6000 ரூபாய் என்பது ஒரு போதுமான பணமாக இருக்காது. ஏனென்று சொன்னால் இன்றைய விலைவாசியை நீங்கள் எல்லாம் கருத்தில் கொண்டால் அந்த 6000 ரூபாய் என்பது மிக சொற்பமான பணம். மக்கள் அந்த பணத்தை வைத்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் தான் இருந்து வருகிறார்கள். ஆகவே இந்த பணத்தை, இந்த நிவாரணத்தை அதிகரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இத்தகைய பேரிடர் காலத்தில் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கொண்டு ஒரு விதமான நிலை நம்ம பார்க்குறோம். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது குறித்து உங்களோட கருத்து.
மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி மிகவும் ஒரு துயரமான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே இதை போன்ற மலிவான அரசியல் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. அவர்களுடைய கட்சி சண்டைகள்லாம் விட்டுவிட்டு மக்களுக்கு அவர்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும். அதை விடுத்து இது போன்ற வாக்குவாதங்களும் இது போன்ற எதிர் அறிக்கைகளும் தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த வெள்ளம் பாதித்த பகுதியில் தமிழக முதல்வர் வந்தார், ஆய்வு மேற்கொண்டார். ஆனால் ஒரு மணி நேரம் தான் இருந்து மக்களை சந்திச்சிருக்க, மக்களை கூட சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. முதல்வரோட வருகை, முதல்வரோட பணி, அதை நம்ம எப்படி பார்க்குறோம்?
தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வருகிற பொழுது அவர் குறிப்பிட்ட சில பகுதிகளை தான் பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஒரு வார காலமாக எந்தவித வெளி தொடர்பும் இல்லாமல், அவர்களுக்கு உணவு, நீர் போன்ற எந்த ஆகாரமும் இல்லாமல் அவர்கள் தவித்து கொண்டிருக்கின்ற நிலையை இன்னும் எந்த அரசும் அரசு அலுவலர்களும் அதை பார்வையிடாமல் தான் சென்றிருக்கிறார்கள். மக்கள் தங்களாகவே அந்த அவர்களை அந்த பகுதியிலிருந்து அவர்களாகவே வந்து தங்களை தற்காத்து கொண்டிருக்கிறார்கள் தவிர அரசு பெரும்பான்மையான பகுதிகளிலே மக்களை மீட்டதாக இதுவரை செய்தி இல்லை என்பதுதான் உண்மை.
இல்லை, முதல்வர் அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த அவர்கள் இறந்த பொருட்கள் அந்த விளைநிலங்களிலே முற்றிலுமாக அழிந்த சூழ்நிலையிலே எந்தெந்த பாதிப்புகளை மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் அதையெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கான நிவாரணத்தை இரட்டிப்பாக அவர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் இன்று மீண்டு வர முடியும். அதனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்களினுடைய அந்த பரிதாபமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான நிவாரணத்தை அதிகரித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணமாகவும் அவர்களுக்கு அதுதான் சிறந்த ஒரு அருமருந்தாக இருக்கும் என்பது என்பதுதான் உண்மை.
இப்போ வந்து இந்த சூழ்நிலையில் வந்து பேரிடர் மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. அதை குறித்து உங்களுடைய கருத்து?
அந்த கோரிக்கை என்பது உண்மையான கோரிக்கை, அதை வரவேற்கத்தக்க கோரிக்கை. ஏன் என்று சொன்னால் இந்த பகுதி முழுவதும் அழிந்திருக்கிறது. விவசாயிகள் தங்களுடைய நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கே மிக நீண்ட காலங்கள் எடுக்கும் என்ற அடிப்படையில் இந்த பகுதியை பேரிடர் மாவட்டமாக அறிவித்தால்தான் அவர்களுக்கான உதவிகளும் அவர்கள் மீண்டு வர வேண்டும் மீண்டு வருவார்கள் என்பது தமிழர் விடுதலை கழகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது.